அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இப்படித்தான் ஔவையார் அவர்கள் பாடினார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஏனென்றால் கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கிறது, நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கிறது, பறக்கக்கூடிய வானில உயிரினங்கள் இருக்கிறது, காட்டில் வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டுமே எல்லா இடத்திலுமே காட்டிலும் வசித்தான், நாட்டிலும் வசிக்கிறான். அந்த மனித பிறவியை அரிது என்று ஔவையார் சொன்னது சரிதானே? 7 பிறவி என்று சொல்வார்கள். முதலில் தாவரமாக, பிறகு கடலில், பிறகு நிலத்தில், இப்படி மாறி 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 கடைசியாக மனிதன் உருமாறினான் என்று ஒரு கூற்றும் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். தினமும் திருவிக்கா நகரில் காலையிலே எனது பேத்தியை பள்ளிக்கூடத்தை அனுப்புவதற்காக காத்திருப்பது வழக்கம். திருவிக்கா நகர் பேருந்து நிறுத்தம். அங்கே நிற்கக்கூடிய சில நிமிடங்களில் ஒரு பெரியவர், நேற்று பார்த்தேன், முந்தா நாளும் பார்த்தேன், அதற்கு முந்தின நாளும் பார்த்தேன். அவர் சாலையை கடப்பதற்காக நடப்பதற்கு ரொம்ப சிரமப்படுவார். மெதுவாக நகர்த்தி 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 அவர் சாலையை கடப்பார். இன்று காலை தற்சமயம் 7:15 அவரிடம் பேச்சு கொடுத்தேன். ஐயா, இப்படி நீங்கள் மெதுவாக நடக்கிறீர்களே. ரெண்டாவது, அவருடைய தாடை வலதுபுறத்தில் தாடை என்று சொல்கிறோமே, காதுக்கு கீழே அந்த இடத்தில் ஒரு கட்டி போல இருந்தது. அது என்னையா என்று கேட்டேன். அது கேன்சர் என்று சொன்னார். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகிவிட்டது. எங்கே போகிறீர்கள் என்று கேட்டேன். நான் வேலைக்கு போகிறேன் என்று சொன்னார். அவருக்கு வயது 60 கடந்து இருக்கும்.
எங்கே, எதற்காக, எந்த பேருந்துக்காக நிற்கிறீர்கள் என்று கேட்டேன். 46 கோயம்பேடு செல்லக்கூடிய பேருந்து என்று சொன்னார். சிறிது நேரம் அவருக்காக காத்திருந்தேன். பேருந்து வரவில்லை. ஐயா, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். வந்த பிறகுதான் இந்த இடத்தில் இருந்து இதை நான் பதிவு செய்கிறேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இப்படித்தான் அரிது. எத்தனையோ மனிதர்கள் நடக்க முடியாமல், பேச முடியாமல், காது கேட்க முடியாமல், கண் பார்வை இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அரிதாய் பிறந்தவர்கள். மானிடராய் அரிது அரிது மானிடராய் அரிது என்று சொன்னார்களே, அப்படி அரிதானவர்கள்தான் இவர்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன என்ன தோன்றுகிறது என்றால், பொய்யைத்தான் எல்லோரும் சொல்கிறார்கள். எந்த பொய் என்றால் கடவுள் இருப்பதாக. ஏனென்றால் இல்லை இல்லை இல்லவே இல்லை என்பதாகத்தான் தெரிகிறது. ஒரு சமநிலையே இல்லை. உலகத்திலே சமநிலை இல்லை. எது பிறக்கிறதோ அது இறக்கிறது. நிலையாமை உண்டு. எதுவுமே நிலைத்து நிற்பது இல்லை. இது புத்தர் சொன்னார். மாற்றம் ஒன்றுமே மாறிக்கொண்டே இருப்பது ஒன்றுதான் மாற்றம் என்று. அவர்தான் கடவுள் இல்லை என்று சொன்னார். சமணர்களும் கடவுள் இல்லை என்று சொன்னார்கள். இந்த மற்ற மனிதர்கள் மட்டுமே கடவுள், அவர் கருணையானவர், கேட்டதையெல்லாம் கொடுப்பார், இரக்க குணம் உள்ளவர் என்றெல்லாம் சொல்லுவார்கள். சாலையில் நடந்து செல்லுங்கள், அப்பொழுது உங்களுக்கு புரியும். அந்த இறைவன் கருணை உள்ளவரா, கருணாநிதியா என்று உங்களுக்கு தெரியும். கருணாமூர்த்தியா என்று உங்களுக்கு தெரியும். நான் நம்புவதில்லை, ஏனென்றால் அதையெல்லாம் கடந்து போய்விட்டாச்சு. எப்பொழுது பௌத்தத்தையும் சமணத்தையும் நான் ஏற்றுக்கொண்டேனோ அப்பொழுதே இதையெல்லாம் பொய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. பொய் பொய் பொய், எல்லாவற்றையும் பொய்யைத்தான் சொல்லி உண்மையாக்க நினைக்கிறார்கள். திருவள்ளுவர் கூட சொன்னார், பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். அதாவது ஒரு பொய்யை சொல்லி அது நல்லது விலைக்கு நடக்குதுன்னா அதுக்கு உனக்கு என்ன கவலை அப்படின்னு தான். அதனால் கடவுள் இல்லை இல்லை இல்லை, பொய் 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 என்று சொன்னாலும் அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான்.